ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவை வந்து உங்க கைக்கு வரும் பொழுது எல்லா மாற்றமும் எல்லா வளங்களும் உங்களுக்கு கிடைக்கணும் இறைவனர்களால் சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேங்க ஏன்னா ஒரு நல்லவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தணும் தான் இந்த பதிவை நான் உங்களுக்கு போடுறேன் ஏன்னா பெரும்பாலானோர் எனக்கு கமெண்டில் போட்டிருக்கீங்க நீங்கள் சொல்கிறது எல்லாம் சரியாக இருக்குது சரியான அமைப்பில் இருக்குது அப்படின்னுட்டு வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் கூட எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் போடுறீங்க அதெல்லாம் ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்குதுங்க மன மகிழ்ச்சின்றது எதுவுமே காசு கொடுத்து வாங்க முடியாதுங்க மன மகிழ்ச்சியை வந்து இதை மாதிரியான செயல்களால் ஒரு மனசு சந்தோஷப்படுதுன்றது பெரிய எனக்கு இறைவன் கொடுத்த ஒரு வரமாக தான் நான் நினைக்கிறேன் நீங்கள் எல்லாம் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது எனக்கு அத்தனை அளவுக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுக்குது வாழ்க்கையில எனக்கு உங்களோட உறவுகள் இருக்கு இத்தனை உறவுகள் என்னுடன் இருக்கிறாங்கன்னும் பொழுது எனக்கு அவ்வளோ பெருமிதமா இருக்குதுங்க அதே போல் இந்த பதிவின் மூலமாக உங்க வீட்டுக்கு வர்றது அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இப்ப நான் வந்து நேரடியாக வர முடியலனாலும் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு நான் வந்து ஒரு நல்லது நடந்தா போதுங்க இந்த பதிவை பார்த்து ஒரு முன்னேற்றம் ஏற்பட்டால் உங்கள் வாழ்வில் அதுதாங்க சிறப்பு வாய்ந்த ஒன்றா இருக்கும் அதனால் இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா வகையிலும் அனுகிரகத்தை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த பதிவை போடுறேங்க ஆத்மா ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள் இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இந்த பதிவின் மூலமாக எனது அன்பான வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேங்க இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குங்க இது நாள் வரையிலும் கடந்து வந்த காலங்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட காலமாக இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை தரக்கூடியதாக இந்த பதிவின் மூலமாக இருக்கும் ஏன்னா மீன ராசிக்கு நாம் இப்போ இந்த பதிவை பார்க்க போகிறோம் அப்போ மீனராசி ராசி எப்படி இருக்குது எதை மாதிரியான அமைப்பில் இருக்குது கிரகங்கள் என்ன பலன்களை கொடுத்துட்ருக்கு இது நாள் வரையிலும் கடந்து வந்ததில் எதை மாதிரியான பலன்கள் கிடைச்சது இப்போ நமக்கு சரியான பலன் எப்படி வந்து நம்ம அதன் மூலமாக பெற பார்க்க போகிறேங்க மீனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பொதுவாக பார்க்கும் பொழுது இனிமையாக பேசக்கூடியவர் கொஞ்சம் இயல்பாக எல்லாத்தையும் அனுசரித்து போகக்கூடியவர்களாக இருப்பீங்க எல்லா இடத்துலையும் கொஞ்சம் சாதுரியமாகவும் நடந்து கொள்ளக்கூடியவர்களாக இருப்பீங்க டக்குன்னு எல்லா இடத்துலையும் வந்து விட்டு கொடுக்க மாட்டீங்க எல்லாரையும் குடும்பத்தில் இருக்கவங்களாக இருந்தாலும் சரி நண்பர்களாக இருந்தாலும் சரி உறவுகளாக இருந்தாலும் சரி அரவணைச்சு செல்லணும் அவங்களுக்கு ஒரு பிரச்சனை நம்ம நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும் மற்றவங்களோட கஷ்டத்தை நம்ம கொஞ்சம் தாங்கிக்கணுன்ற இடத்தில் நீங்கள் எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் தான் மீனராசி ஆனால் இதுவே உங்களுக்கு பல இடங்களில் சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கும் ஏன்னா நீங்கள் ஒன்று செய்ய போகிறீங்கன்னு போகும் பொழுது அந்த இடத்துல உங்களுக்கு தேவையில்லாத மனக்குழப்பம் அவமானங்கள் அதெல்லாம் ஏற்படக்கூடியதாக மாதிரி இருக்கும் அந்த டைம் ஏண்டா இதை நம்ம தேவை வந்து மாட்டிக்கிட்டுமோ நாம் பேசாமல் இருந்திருக்கலாமோலாம் தோணுனாலும் அடுத்து ஒரு பிரச்சனைனா டக்குன்னு அதே முடிவை தான் எடுப்பீங்க ஏன்னா கஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு அது புரியுது எல்லாருக்கும் கஷ்டம் இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் புரிய ஆரம்பிக்குதுன்ற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அதே போல் குடும்பத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனராசி தாங்க குடும்பத்துக்காக அவ்வளோ தூரம் அவங்க அரவணித்து போவாங்க சில விஷயங்களை விட்டு கொடுத்து போவாங்க சில நேரங்களில் சில அவமானங்களை கூட தாங்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகள் நமக்கு முக்கியன்றதுனால அதை தாங்கிக்குவாங்க அதே போல் ஒரு குடும்பத்தில் ஒரு மீனராசி இருக்குன்னா அது அதிர்ஷ்டம் கூட சொல்லலாங்க ஏன்னா அவங்க இருக்கிறாங்கன்னா அந்த இடத்த சுற்றி நிறைய வந்து குட் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும் நிறைய நன்மைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் எல்லா இடத்துலையும் பாசிட்டிவாக யோசிப்பாங்க நிறைய இதை பண்ணணும் அதை பண்ணணும் மற்றவங்களுக்கு வழிகாட்டுதலாக இருந்தாலும் சரி மற்றவர்களுக்கு உதவுறதாக இருந்தாலும் சரி எப்பயுமே ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் தான் இவங்க இப்படிப்பட்ட மீனராசிக்கு பக்கத்தில் பலன்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்பில் இருக்குதுங்க என்னங்க சொல்கிறீங்க ஏழற சனியில் நான் ஜென்ம ஜென்மசனியில் இருக்கேன் அதுவும் வக்கிற சனியாக வர மாதிரி இருக்குது இப்போ வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே நீங்கள் வருத்தப்படுற மாதிரி கேள்வி கேட்குறீங்க கரெக்டு தான் ஆனால் எல்லாேருக்குமே கஷ்டமே கொடுத்துட்ருக்க மாட்டாருங்க சனி பகவான் ஏழுற சனியில் ஏதோ சில பாதிப்புகள் தான் உங்களுக்கு வருது ஆனால் பெருமளவு நன்மையாகத்தான் உங்களுக்கு செய்கிறாரு ஏன்னா குருவோட வீடு உங்கள் வீடு சொந்த வீடுன்னு சொல்கிறது மீனராசிக்கு சொந்த வீடு குரு பகவான் அப்போ குரு பகவான் வீட்டில் வந்து சனி பகவான் அமர்ந்து கஷ்டத்தை கொடுக்க மாட்டார் ஏன்னா சனி பகவானுக்கு நட்பு கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நண்பராக செயல்படக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் இப்போ ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ளே கொஞ்சம் சண்டை வந்தால் கூட பெரிய சண்டையாக மாறாது ஏதோ கொஞ்சம் அப்படியே வாக்குவாதம் வராமல் இருக்கும் அதோட அமைதியாக போயிடும் இதே எதிரிகளாக இருந்தால்தான் பெரிய பெரிய பிரச்சனைகளாக மாறும் அதை தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா குரு வந்து நட்பு கிரகம் ஏதோ பாதிப்புகளை கொடுப்பாரு ஆனால் பெரிய அளவுக்கு இருக்காது அதுதான் உண்மை ஏன்னா பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் வருதுன்னா அப்போ கிரகங்கள் நமக்கு சரியான பலன் இல்லைன்னு அர்த்தம் இப்போ பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு எல்லா கிரகங்களுமே நல்ல இடத்துல தாங்க இருந்துக்கிட்டு இருக்கு அதனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சிறப்பு மிக்க பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது ஏன்னா சனியாக இருக்கிறதுனால கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகளை மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும் அதுக்காக அது பெருசாக வந்துருமோன்னு பயப்படக்கூடாது சின்னதாக உடம்புக்கு மட்டும் ஏதாவது வர மாதிரி இருக்கும் அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நம்மளோட இயற்கையான முடிவுன்னு நீங்கள் நினச்சிக்கணும் சூரியன் உங்களுக்கு பலமாக இருக்காருங்க நவகிரகங்களின் தலைவன் உங்களுக்கு சிறப்பு மிக்கவராக இருக்கார் இது எப்படிப்பட்ட பலன் கொடுக்குறாருன்னு பார்த்தீங்கன்னா எந்த காரியங்கள் செய்தாலும் அதில் உங்களுக்கு முழு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் வெற்றி தரக்கூடியதாக இருக்கும் ஓரளவுக்கு உங்களுக்கு திருப்திகரமாகவும் இருக்குங்க எந்த வேலை செஞ்சாலும் திருப்தியாக செய்வீங்க முழு ஈடுபாட்டோடு செய்வீங்க கொஞ்சம் விரக்தியெல்லாம் இல்லாமல் ஓரளவுக்கு நிதர்சனமாக எப்படி செய்யணும் எதை மாதிரி பண்ணணுன்றதுல கரெக்டாக இருப்பீங்க இதுக்கு காரணம் உங்களுக்கு சூரியன் அந்த மாதிரியில் அமைப்பில் இருக்கார் உங்களுக்கு உற்சாகத்தை கொடுப்பார் அதே போல் தாய் தந்த வழிகளிடையே இருந்து வந்த கொஞ்சம் மனக்கசப்பு சஞ்சலங்கள் இருந்திருந்தால் இப்போ வந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதே போல் ரத்தம் வந்த உறவுகளால் உங்களுக்கு சில கொஞ்சம் வந்து கஷ்டம் ஏற்பட்டுருக்கலாம் நாள் வரையிலுமே ஏதோ ஒரு விதத்தில் வந்திருந்தாலும் இப்போ அது ஏற்படாது ஆனால் நீங்கள் இப்பையும் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலத்தில் தான் இருக்கிறீங்க இடம் வாங்கிறது விற்கிறது அதெல்லாம் வந்து சொந்த பூர்வீக சொத்துல இருந்து வருதுன்னா கொஞ்சம் கவனத்தோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தான் நீங்கள் எதாக இருந்தாலும் செய்யணும் விட்டு கொடுக்குறன்ற பேரில் எதையாவது செஞ்சிங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு எதுவுமே இல்லாத அளவுக்கு போகக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டுடும் அதனால் இந்த பங்காளி உறவுகள் மூலமாக சொத்து பிரிக்கிறோம் அப்படின்னா இப்போ கொஞ்சம் கரெக்டாக பார்க்கணும் இல்லையா கொஞ்சம் காலம் தள்ளி போடுங்க ஏன்னா உங்களுக்கு அது வந்தாலும் முழுமையாக அது வந்து சேராமல் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்காத அளவுக்கு பண்ணி விடுறதுக்கு ஆள் இருக்காங்க ஏன்னா எதிர்ப்பு கொஞ்சம் உங்களுக்கு உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அது எப்படி வேணாலும் இருக்கலாம் நீங்கள் என்ன தான் இனிமையாக பழகினாலும் எதிர்க்க பழகிறவங்க அதே மாதிரி இருப்பாங்கன்னு நம்ப முடியாது அந்த மாதிரியான சூழ்நிலை இப்போ மீனராசிக்கு இருக்குதுங்க வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கொஞ்சம் கவனமாக போகணும் அதே போல் இப்போ வீடு வச்சு கட்டி வச்சுட்டேன் கிரக பண்ணணும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது திருமண யோகமும் உண்டாகுங்க மீனராசியை பொறுத்தவரையும் ஏழச்சனையில் திருமணம் பண்ணுறதுக்கு எந்தவித தப்பும் கிடையாது தாராளமாக பண்ணலாம் குழந்தை பாக்கியம் ஏற்படும் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் தெளிவாக படிக்கக்கூடியவர்களாக மாறுவீங்க இருந்ததை காட்டிலும் முதல்ல இருந்ததை காட்டிலும் இப்போ கொஞ்சம் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரிஸ்க்காக தெரிவிங்க இந்த நாள் வரைக்கும் சோர்வாவோ சோந்தாபடியோ இருந்திருப்பீங்க இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்குள் ஒரு எண்ணங்கள் தெளிவா இருக்கும் தைரியமா இருக்க மாதிரி இருக்கும் சந்தோஷம் கிடைக்கக்கூடியதாக உங்களுக்கு இருக்குதுங்க குரு பகவான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு பொருளாதார ரீதியா இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாம் போகக்கூடிய சூழ்நிலையை கொடுக்குறாருங்க உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு பலம் மிக்கவராக இருக்கிறதுனால எல்லா இடத்திலும் நீங்கள் பலம் பலமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கே ஃபஸ்ட்டு எண்ணம் வரும் ஏன்னா நாள் வரைக்கும் எதுவுமே என்னால் முடியல பாதியிலே நின்று போச்சு எந்த காரியமும் முழுமையாக செய்ய முடியல தோல்வியை மட்டுமே சந்திச்சிட்ருக்க நீங்கள் வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகளை இறைவன் உங்களுக்கு கொடுக்குறாருங்க குரு பகவான் மூலமாக அனைத்தும் உங்களுக்கு நடைபெறக்கூடியதாக இருக்குது அதே போல் வீடு வாகனங்கள் வண்டி வாகனங்களில் வந்து கொஞ்சம் வந்து நீங்கள் வாங்குறதா இருந்தீங்கன்னா பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும் அது உங்களுக்கு சரிப்பட்டு வருமானம் பார்க்கணும் ஏன்னா வாங்கி தான் ஆகணும்னு கட்டாயத்தில் இருக்கிறவங்க எது கிடைச்சாலும் வாங்குறது அது மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு அது சரியான அமைப்பில் இருக்கா நமக்கு அது சரியான பலன் கிடைக்குமான்னு பார்த்து தான் எதுவாக இருந்தாலும் நிதானத்தோடு செய்யணும் அதே போல் சனி பகவானின் தாக்கம் கொஞ்சம் இருக்கிறதுனால உடல் ரீதியான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால கொஞ்சம் உடலும்பு ரீதியான ச சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க தூங்குங்க சிலர் என்ன பண்ணுறீங்கன்னா நைட்லலாம் தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையாக இருக்கிறீங்க ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே பொழுது உங்களுக்கு உடல்நிலை பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது மன அழுத்தத்திற்கெல்லாம் போகாதீங்க எதுவும் கிடையாதுங்க எல்லாம் கடந்து போகுங்க ஏழரை சனின்றது ஏழரை வருஷம் தானே இருக்கோ அதை நினைக்கணும் இந்த ஓடி போயிடுச்சு இந்த காலகட்டம் பாதி போயிடுச்சு இன்னும் ஒரு பாதி காலத்தை நம்ம கடந்துடலாம் அப்படின்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டால் எதற்கும் பயப்பட தேவையில்லை எதுக்கும் கலங்கப்பட தேவையில்லை ஏன்னா உடம்பு வந்து இதனால் பாதிக்கப்படும் ஃபஸ்ட்டு மனசு நம்மளை குழப்பம் அடுத்தது உடம்பு ஏதாவது நமக்கு பிரச்சனை கொடுக்கும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் இப்போ இதனால் உங்களால் உங்களுக்கு வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது ஆன்மீகத்தின் மீது அதீத நம்பிக்கை இப்போ வருங்க எப்பயுமே நீங்கள் ஆன்மீக சிந்தனையாளராக தான் இருப்பீங்க ஏன்னா மீனராசியை பொறுத்த வரையிலும் அவங்க வந்து கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய ஆட்கள் தான் கடவுள் கடவுள் கடவுளை இறைவான்னுட்டே தான் இன்றைய வரைக்கும் காலத்தை கடத்திட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட உங்களுக்கு இறைவன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதே அளவிற்கு அதை விட ஒரு மடங்கு ஜாஸ்தியாக இப்போ வந்து இறை மீது உங்களுக்கு நம்பிக்கை வரக்கூடியதாக இருக்குது நிறைய கோவில்களுக்கு போவீங்க நிறைய ஆன்மீக சுற்றுலா போவீங்க அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட்டிகிட்டு போகிற மாதிரியான ஒரு அமைப்பு கொஞ்சம் வந்து மனசை வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குங்க எல்லா இடத்துலையும் தனிமையாக நின்று இருப்பீங்க ஆனால் இப்போ கொஞ்சம் சேர்ந்து போகலாம் சேர்ந்து இருக்கலாம் நம்மளும் இயல்பாக இருக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குது இதெல்லாம் ஒரு சில மீனராசிக்கு நடந்திருக்கும் எனக்கு கமெண்டில் போடுங்க நான் சொல்லக்கூடிய பதிவு உங்களுக்கு தொடர்புடையதாக இருந்தால் பொருளாதார தடைகளெல்லாம் நீங்குதுங்க சிக்கல்லாம் நீங்குது ஆனால் கடன் வந்து உடனடியாக அடையுமான்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க ஏழரைச்சனையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கடன் வந்து அடைக்கிறதுக்கு கொஞ்சம் காலதாமதம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது ஆனால் இந்த வட்டி மட்டும் கட்டக்கூடிய அமைப்பாக மாறிக்கிட்டு இருக்குது மொதல் வட்டியே கட்ட முடியாமல் நிறைய ரசி தவிச்சு வந்தீங்க இல்லைங்களா இப்போ கொஞ்சம் வட்டியை கட்டிட்டு அப்படியே பேசி கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு வரக்கூடிய அமைப்பாக இப்போ இருக்குது ஆனால் கூடிய விரைவில் முழு கடனையும் அடைக்கக்கூடிய சூழ்நிலையை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுப்பாருங்க ஏன்னா இப்போ நல்லா இருக்குது பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பல சிக்கல்கள்லாம் வந்து தடையெல்லாம் நீங்குது அதே போல் தொழிலில் வளர்ச்சி இருக்குது தொழிலில் லாபகரமாக இருக்குது அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வரக்கூடிய பணம் வந்து வட்டி கட்டுறதுக்கு அந்த மாதிரியான செலவுக்கு தான் போகும் அந்த முழுமையாக திருப்தியாக அடைத்து முடிச்சுட்டு வெளியே வர முடியாத அமைப்பில் இருக்குது அதுதான் இப்போ உங்களுக்கு புரியணும் ஆனால் வருதில்லை அந்த வந்து கொஞ்சம் நம்ம நிமிந்து நிற்கிறோம்ல அதை நீங்கள் நினைக்கணும் ஏன்னா எடுத்த உடனே நம்ம பெருசாக போய்ட்டு மலையில் ஏறி நிற்க முடியாது படிப்படியாக தான் ஏறி போகணும் படிப்படியாக போனால்தாங்க நிரந்தரமான நல்ல இடம் நமக்கு கிடைக்கும் டக்குன்னு உச்சாணி கும்பல உட்காந்தோன்னா ஒரே நிமிஷத்தை திருப்பி கீழே வந்து விழக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அதனால் பொறுமையாக படிப்படியாக ஏற சொ அப்படியே போய்கிட்டே இருங்க உங்களுக்கு மனப்பக்குவம் ஏற்பட்டுடும் முதல்ல தெளிவு கிடைச்சிடும் இப்படி தான் வாழ்க்கை இதை தான் நான் செய்யணும் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் எனக்கான வாழ்க்கை கிடைச்சிரும்னு நீங்கள் நம்பணும் அதே போல் கஷ்டப்படக்கூடியவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில் நல்ல இடத்துல இருக்க முடியும் சனி பகவான் ஏழரை சனியில நான் பாடாத பாடுபட்டேங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்கன்னுவாங்க அப்படி கஷ்டப்பட்டவர்களை பின்னாடி காலத்தில் பாருங்கள் அவங்க வரலாறு எல்லாம் வந்து நல்ல ஒரு இடத்துல இருப்பாங்க நான் ஆரம்பத்தில் இப்படி கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்தேங்கன்னு சொல்லுவாங்க அவங்க அந்த இடத்துல எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த சனியில கஷ்டப்பட்டிருப்பாங்க ஏதோ ஒரு கிரகநிலை நமக்கு சரியில்லாத பொழுது நம்ம பாடாப்பட்டிருப்போம் ஆனால் அவங்களால மட்டும்தான் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் நம்மளை அந்த உத்வேகம் பண்ணுறதுக்கு தாங்க எல்லா கிரகங்களும் இறைவனும் நமக்கு சப்போர்ட் பண்ணுறது அதே போல் ராகு பகவான் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்காருங்க மனசை கொஞ்சம் தெளிவடைய வைக்கிறாரு சிந்தனையை தெளிவாக்கி விடுறாரு பொருளாதார ஏற்றங்கள் உங்களுக்கு இருக்குது அதே அளவுக்கு செலவு இருந்தாலும் அந்த பொருளாதார ஏற்றம் கொஞ்சம் மாறுதலாக இருக்குது நிறைவான ஒரு வாழ்க்கையை கொடுப்பதற்கான காலகட்டமாக ராகு பகவான் இருக்கார் அதே போல் உங்களை பார்க்கும் பொழுது ஒரு தேஜஸ் கொடுக்கக்கூடியவராக ராகு பகவான் இருக்கார் மரியாதையாக இருக்கக்கூடிய சூழ்நிலை அமையும் என்னங்க இது இப்படி சொல்கிறீங்க என்னை எங்கே பார்த்தாலும் என்னை வந்து ஏளனமாக பார்க்குறாங்க என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க அப்படியெல்லாம் எந்த இதுவும் கிடையாதுங்க இனி வரக்கூடிய காலங்களில் மாறுதல் ஏற்படும் உங்களை உரிய ஆட்களாக நம்புவாங்க சரியாக பேசுவாங்க கரெக்டாக சொல்லுவாங்க எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட கேட்டால் அவங்களுக்கு தா நமக்கு வந்து சரியான விளக்கம் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு ராசியை சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு தகுதியை வளர்த்து கொடுக்குறார் பகவான் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேதுவும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் இருக்கார் இருந்தாலும் இருந்து எதாவது உதவியெலாம் எதிர்பார்த்துட்ருக்கீங்கன்னா அது கொஞ்சம் காலதாமதமாக வாய்ப்பு இருக்குதுங்க ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு காலதாமதமாக இருக்க மாதிரி இருக்கும் சில நேரங்களில் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த விரையும் ஆகிற மாதிரியான அமைப்பு இருக்கும் பொருளாதார ரீதியாக சிக்கல் இல்லைனாலும் நம்ம ஏதோ சிக்கலில் இருக்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும் அதே போல் நாம் ஒரு கணக்கு போட்டு ஒரு வேலையை ஆரம்பித்தோம்னா அது அந்த கணக்கை தாண்டி இரண்டு மடங்கு அதிகமாகக்கூடிய சூழ்நிலை கேது பகவானால் இருக்குது ஆனால் எதிர்ப்பு தொல்லைகள் கொஞ்சம் குறையுங்க கேது பகவான் இப்போ கொஞ்சம் பார்க்கறதுனால உங்கள் ராசியை பார்க்கும்பொழுது எதிரிகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்காது ஏன்னா நீங்கள் எதெல்லாம் செய்கிறீங்களோ அதெல்லாம் செய்வாங்க நீங்கள் என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணுவாங்க அந்த எதிரின்னால் செயல்படக்கூடிய நண்பர்களாக இருக்கலாம் உறவுகளாக இருக்கலாம் உங்கள்கிட்ட போட்டி போட்டே வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்தினவங்களாம் இப்போ உங்களை விட்டு விலகிடுவாங்க அவங்களும் முன்னேற மாட்டாங்க உங்களையும் முன்னேற விட மாட்டாங்க அப்படிப்பட்டவர்களாக இருந்தவர்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை இப்போ இருக்குதுங்க ஏன்னா இதெல்லாம் நிறைய இடத்துல மீனராசி அனுபவிச்சிருக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று ஆரம்பித்து ஏதோ செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அது உங்களுக்கு உண்டானதாக இருக்கும் கரெக்டாக அதை பார்த்துட்டு வந்து அவங்களும் அதை செஞ்சு நான் பண்ணுறேன்னுட்டு உங்களுக்கும் கெடுத்து விட்டுட்டு அவங்களும் வீணாக போகக்கூடிய சூழ்நிலையாக சில பேர் இருக்கிறாங்க இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா அப்படிப்பட்டவர்கள் தொழில் போட்டியாக இருந்தாலும் சரி இல்லை உங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி அவங்களாம் உங்களை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை இயல்பாக கேது பகவான் கொடுக்குறாரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க தப்பு கிடையாதுங்க இப்போ ஒன்றும் இல்லைங்க நீங்கள் குரு பகவானை வேலைக்கிழமை வழிபாடு பண்ணுங்கள் நிறைய ஆன்மீகத்தின் மீது இப்போ அதிகம் எண்ணம் இருக்கிறதுனால நிறைய கோவில்களுக்கு நீங்களே இயல்பாக போயிடுவீங்க அதே போல் இப்போ பார்த்தீங்கன்னா குரு பகவானே எப்பொழுதும் வேண்டுங்க ஏன்னா உங்கள் ராசிநாதன் அவர் சப்போர்ட் இருந்தாலே நீங்கள் பலமிக்கவர்களாக மாறிடுவீங்க அதே போல் ஹனுமன் வழிபாடு விநாயகர் வழிபாடு அம்மன் வழிபாடு இதையெல்லாம் செய்து வந்தாலே மனதளவில் ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க வாழ்க்கையிலே பெரிய போராட்டங்கள் இருக்காதுங்க ஓரளவுக்கு உங்கள் கைக்குள்ளே இருக்கும் பிரச்சனை அதை எப்படி சரி பண்ணணுன்ற எண்ணம் வந்துடும் அதெல்லாம் இப்படி தான் பண்ண போகிறேன்னு தெளிவு கிடச்சிட்டா அவங்களுக்கு பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை மீனராசி வாழ ஆரம்பிச்சிருவீங்க அதனால் இறைவனின் அனுகிரகம் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே உங்களது வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த வாய்ப்பு தாங்க ஏழரை சனியாக இருந்தாலும் உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும் இதை நீங்கள் சரியாக பயன்படுத்தணும் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா எப்படிப்பட்ட காரியங்களாக இருந்தாலும் சிறந்தவர்களாக நீங்கள் அதை செஞ்சு முடிப்பீங்க இது இறைவன் அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது